ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. பவானி வந்து தனலட்சுமி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. எங்கே நீ ஆட்டோவில் இப்படி வந்து அறக்க பறக்க ஓடுற அப்படின்னு கேட்கும்போது, இல்லை ஒரு ஃப்ரெண்டு வந்து வர சொல்லியிருந்தாங்க, அதனால தான். எந்த ஃப்ரெண்டு எனக்கு தெரியாமல் நீ எனக்கு ஒரு சோஷியல் மீடியா வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்தல, அதில் பேசணும் ஒரு ஃப்ரெண்டு வந்தாங்க, அவங்க வந்து வர சொன்னாங்க. என்னடி இப்படி அமூஞ்சியாக இருக்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில்? மாயா சொன்னது எல்லாமே வாஸ்தவமான பேச்சு தான், எங்கே அந்த டேகை கொடு அப்படின்னு சொல்லும்போது அது ஃபுல்லாக டீட்டெயிலையும் வந்து பார்க்குறாங்க. ஆறு மாதம் பேசி பழகுனாலே அங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீ என்னடி முன்ன பின்ன தெரியாதவங்க கூப்பிட்டோன்னே சிரிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்க, அங்கே என்ன மாதிரி சூழ்நிலை வந்து நடக்குமா, மாயா தான் ரைட்டுன்னு சொல்லி அப்படியே வந்து தனலட்சுமி நிப்பாட்டிடுறாங்க. ஏய் வீட்டில் இருக்கிற யார்ட்டையும் சொல்லிடாத, நீ இப்படியே கிறுக்குத்தனம்லாம் பண்ணுவேன்னு தெரிஞ்சுதான் மாயா உனக்கு எதுவுமே செஞ்சு தர மாட்டேன்னா, நீ இதுக்கெல்லாம் லாயக்கே இல்லை, நான் சொன்னால் கேட்க மாட்டேன்ல, மாயா வரட்டும்னு சொல்லி மாயாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அர்ஜென்ட்டாக இங்கே வா, தனலட்சுமி இங்கே ஒரு காரியம் வந்து பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க வந்து அறக்க பறக்க ஓடி வராங்க. என்னாச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம மாயா. நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. பவானி இவளை பற்றி எனக்கு தெரிஞ்சுதான், இது மாதிரி கிறுக்குத்தனமான வேலையை நல்லா செய்வான்னு தெரியும், அதனால தான் இவளுக்கெல்லாம் அது செட்டே ஆகாதுன்னு எத்தனையோ வாட்டி சொன்னேன், கண்ணை திறந்து கூட பார்க்கக்கூடாதுன்னு சொன்னால் இத்தனை வேலை வந்து பண்ணி வச்சிருக்காளா, யாரடி அது, தொலைச்சி போடுவோம் தொலைச்சுங்கிற மாதிரி தனலட்சுமி வந்து அடிக்க கை வாங்குறாங்க. ஏ என்ன மாயா நான் த தப்பு பண்ணேன், நீ போய் என்ன அடிக்க வரலாமா, நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியாக தானே பழகுறோம், அதெல்லாம் ஓகே தான், கண்டிப்பாக வந்து அக்கா தங்கச்சி தான் பண்ணுவாங்க, நீ தேவையெல்லாம் பேசுகிற வேலை வச்சுக்காத, உனக்கு பதிலாக நான் அங்கே போகிறேன், எப்படி சமாளிக்க எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி மாயா வந்து தப்பு கணக்கு போடுறாங்க. ஒரு ஆள் தான் இருப்பாங்கன்னு நினச்சி தான் போகிறாங்க. அவங்க நாலஞ்சு பேர் இருக்காங்க. ஆட்டோலேருந்து பார்க்குறாங்க, மாடியிலேருந்து அந்த ரவுடி பசங்களாம், ஏய் பொண்ணு ரொம்ப அழகாக இருக்குடா, ஓகேடா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துலலாம். அப்பன்னு பார்த்து அந்த நெட்வொர்க்கு சென்டரோட நிர்வாகின்னு ஒருத்தர் இருந்தாங்களே, அவங்க வந்து நிற்கிறாங்க. அவங்கள பார்த்தோன்னே, என்னது தனலட்சுமினா நீ கிடையாது, ஆள் வேற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லும்போது என்னோட அடியும் வேற மாதிரி தான் இருக்கும்னு சொல்லி டிஷும் டிஷும் பண்ணி அந்த நிர்வாகியை போட்டு அடித்து தூக்கி எறிஞ்சிடுறாங்க. அந்த கம்ப்யூட்டர் சென்டர் நிர்வாகியை வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னடா அது கீழே நைஸாக பேசி மாடி கூட்டிகிட்டு வரான்னு பார்த்தா என்னடா கீழே சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு நாலஞ்சு ரவுடி பசங்க வந்து அப்படியே கொடுக்கணும்னு கீழே இறங்கி ஓடி வராங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து மாயா வந்து எல்லாரையும் வந்து டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. நம்ம ஜூஸை கொடுத்து ஏதாவது ஒன்று பண்ணலான்னு பார்த்தா என்னடா அது இப்படி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சுன்னு சொல்லி எல்லாரையும் அடிக்கும்போது மாயாவால் கொஞ்சம் நேரம் கழிச்சு சர்வே பண்ண முடியல. அவங்க வந்து வசமாக வந்து சிக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. இவளை வந்து வீடியோ எடுத்தலாம்டா, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி கேவலமாக வந்து திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ரகுராம் வந்து மாசா வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. எல்லாரையும் வந்து அடித்து துவம்சம் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா தனலட்சுமி வந்து ரொம்ப நேரம் வந்து யோசிக்கிறாங்க. நிச்சயம் வந்து மாயா தனியாக போகிறான்னா அவளுக்கு ஏதாவது பிரச்சனையாக தான் இருக்கும், அப்பாவை ஃபோன் பண்ணி கூப்பிட்டு வர சொல்லிடலாம்னு சொல்லிட்டு டிஷும் டிஷும் பண்ணுறாங்க அந்த இடத்துல. எல்லாரையும் வந்து அடித்து சும்மா சொப்பனமாக ஆக்கிடுறாங்க. வேற லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா வந்து அந்த இடத்துல ரகுராம் வந்து ப்ளே பண்ணுறாங்க. கூட வந்து சீனுவும் வந்திருக்காங்க அந்த இடத்துல. எல்லாரையும் அடித்து துவம்சம் பண்ணிட்டு, மாயா நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா, என்ன அப்படி பண்ணிகிட்டு இருக்கப்ப, இது எல்லாத்தையும் தனலட்சுமி தான் பண்ணான்னு சொன்னால் அவள் குடும்பத்தில் அவளுக்கு கெட்ட பேர் உண்டாகும், எல்லா பழியும் நம்ம மேலேயே ஏற்றுக்கலாங்கிற மாதிரி தான் முடிவு எடுக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மாயா கன்னத்துல வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு ரகுராம் வந்து அடிக்கிறாங்க.
அடிச்சுட்டு நீ இனிமேல் திருந்தவே மாட்ட, இந்த உனக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இப்படி எங்கள் குடும்பத்தை வந்து மான மரியாதை போகிற அளவுக்கு வச்சிருக்க, ஃபஸ்ட்டு சந்தியா செஞ்ச அடுத்து நீ சரியான்னு சொல்லும்போது மாயா எதுவுமே சொல்லாமல் அழுதுகிட்டு குடுகுடுன்னு ஓடி போயிட்டாங்க. அப்பன்னு பார்த்து பவானியும் தனலட்சுமி நடந்த உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. மாயா வந்து அங்கே இடத்துக்கு போகல அங்கிள், இவ தனலட்சுமி தான் வந்து தேவையில்லாமல் வந்து சோஷியல் மீடியாலாம் பயன்படுத்தி அவன் மாட்டிக்கிற மாதிரி இருந்தா, நான் போய் அவனை அடிச்சுட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு தான் போனான். அப்போ தான் இது மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. நானும் மாயாவும் இல்லைண்ணா உங்கள் பொண்ணை உங்களால் பார்த்துருக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னா பேர் அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. இதை தெரியாமல் நம்ம தப்பு கணக்கு போட்டோமே, நம்ம பொண்ணுக்கு சரியான வழிகாட்டியாக தான் இருந்திருக்கா, அவள் நல்ல தெளிவான முடிவு தான் எடுக்கிறா, ஆனால் என்ன பண்ணுறது தனலட்சுமிக்கு தான் ஒன்றும் தெரியாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வீட்டுக்கு வேக வேகமாக குடுகுடுன்னு வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் ரகுராம் வந்து செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட நல்ல குணத்தினால நீ ஏன் பொண்ணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறது கூட அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. தனலட்சுமியை காப்பாற்றினதுக்கு ரொம்ப நன்றிங்கிற மாதிரி தான் பேசுவாங்க ரகுராம். வெயிட் பண்ணி பார்ப்போம். இது எல்லாத்தையும் வந்து ஜானகி அம்மா வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியாமல் தான் பார்த்துப்பாங்க. மேபி ஜானகி அம்மாவுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு என்ன மாதிரி அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட் வருதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.